ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் விக்னேஷ். இன்றைக்கி நம்ம சேனல் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, பாருங்கள், இந்த டிராக்டரில் டயர் இல்லை. அதை பட் டயர் இருக்குது, டயரில் button இல்லை. இந்த மாதிரி button இல்லாத டயர்லெல்லாம் கொஞ்சம் அவ்வளோ சீக்கிரம் ஒரு சில மேடுங்களெல்லாம் ஏறாது. அந்த மாதிரி மேட்டுகளெல்லாம் எப்படி ஏற்றுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்குறோம் பார்க்க போகிறோம். வீடியோக்கு போகிற முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரா புதுசாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, இந்த மாதிரி யூஸ்ஃபுல் வீடியோ தெரிஞ்சுக்கிறதுக்காக. வீடியோ லாஸ்ட் வரையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதே நம்ம டிராக்டர் வச்சுருக்கும் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், கொஞ்சம் தெரிஞ்ச மாதிரி இருக்கும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வீடியோ என்னென்னா, இந்த மாதிரி tyre-ல் button ரொம்ப குறைவாக இருக்குது. குறைவாக இருக்குதுன்னா தேஞ்சி தேஞ்சி ரொம்ப குறைவாகிடுச்சு. ஒரு சில மேடு எப்படின்னா கொஞ்சம் புழுதி ஓட்டிக்கிற மாதிரி இடத்துலலாம் கொஞ்சம் மேடாக இருந்தாலே ஏறாது. கொஞ்சம் புழுதி மாதிரி இருக்கிற இடத்துல எப்படின்னா சுத்தமாக button இல்லைல்ல, அதனால் ஏறாது. அந்த மாதிரி இடங்களெல்லாம் எப்படி ஏற்றலாம், எந்த மாதிரி பண்ணால் ஏறும் அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்படிங்கன்னா, இப்போ button இருக்கும்போது என்ன ஆகும்னா கொஞ்சம் வண்டி தம் கட்டினா கூட ஏறி போயிடும், கொஞ்சம் பூரினி இது. இதே button சுத்தமாக இல்லை, பார்த்தாலும் தெரியும். இது வந்து எப்படின்னா நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் சுத்தமாக இல்லை tyre-ல் button. இந்த மாதிரி டயர்லெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஏறாது. மேடுங்கள்லாம் மேட்டில் ஏறும், ஆனால் கொஞ்சம் மண் பொத பொதான்னு இருக்குதுன்னா அந்த மாதிரி இடத்துங்களில் ஏறாது. இதே ரோடு இருந்தால் ஏறும். ரோடு, தார் ரோடு அந்த மாதிரி ஏதாச்சும் ரோட்டில் இருக்கும்போது எவ்வளோ பெரிய மேடுனாலும் அவ்வளோ சீக்கிரம் அசால்ட்டாக ஏறும், டயர் இல்லைன்னா கூட. இதே இந்த புழுதி மாதிரி இருக்கிற இடத்துலலாம் எப்படி ஏற்றுறது அப்படின்னு தான் இந்த வீடியோவில் பார்த்துனுக்குறோம். இது இது ஒரு எப்படின்னா ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணிச்சு. நாங்கள் நார்மலாக ஏற்றும் போது ஏறலை, இதே நாங்கள் ஒரு டைப் மூலியமாக ஏற்றினோம், அந்த அப்போது ஏறிச்சு. அந்த வீடியோ லாஸ்ட்டில் போடுறேன். சரி வாங்க அது எப்படி ஏற்றணும்னு சொல்லிடலாம். ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா, அந்த மாதிரி இடங்கள் எல்லாம் பின்னாடி கை இருக்குல்ல, இந்த ஹேண்ட் லிஃப்ட் பண்ணுறல ஹைட்ராலிக், இந்த இடத்துல என்ன பண்ணால் பின்னாடி டேங்கர் ட்ராலி அந்த மாதிரி இடத்துலலாம் ஏறாத அவ்வளோ சீக்கிரம். இருங்க அந்த பக்கம் வந்துடுறேன். நீங்கள் அந்த மாதிரி நீங்கள் இடத்துல என்ன பண்ணணும், இந்த மாதிரி ஏறாத இடத்துல பாருங்கள், கை இருக்குல்ல, கை வந்து டைட் பண்ணிடுங்க. இந்த கனெக்டிங்க்கு டேங்கரோ ஏதோ ட்ராலி ஏதோ இருந்தாலும் சரி, நல்லா டைட் பண்ணிட்டீங்கன்னா என்ன ஆகும்னா டயர் நல்லா பூமி க்ரிப்பாக அமுத்தி பிடிச்சிரும். புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் ஓட்டும் போது கொஞ்சம் ஜாக்கிரதையாக ஓட்டணும். எப்படின்னா கை டைட்டாக டைட்டாக வண்டி ரொம்ப தம் கட்ட தம் கட்ட வீல் தூக்கும், ஃப்ரண்ட் வீலு தூக்கி கவுத்துறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. நீங்கள் மேக்ஸிமம் ஒரு எக்ஸ்பீரியன்ஸான ஆள் மட்டும்தான் கண்டிப்பாக ஓட்ட முடியும். புதிய டிரைவிங்கெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் ஓட்ட முடியாது. ஏன்னா ஒரு கை ஸ்டேரிங்கில் இருக்கணும், ஒரு கை பாருங்கள் இந்த லிஃப்டிங் ஆப்ரேஷனில் இருக்கணும். காட்டுறேன் பாருங்கள் இதில். ஏன்னா வீல் தூக்கும்போது என்ன ஆகும்னா நீங்கள் லிஃப்ட் பண்ண கம்மி பண்ணணும், லிஃப்ட் கம்மி பண்ணணும். எப்படின்னா கொஞ்சம் இந்த டைட் பண்ணுற இடத்த கொஞ்சம் கம்மி பண்ணணும். அப்படி பண்ணும்போது அவ்வளோ சீக்கிரம் வீல் தூக்காது. இதே கொஞ்சம் லூஸ் ஆகிற மாதிரி தெரிஞ்சுன்னா டைட் பண்ணிங்கன்னா அப்படியே வண்டி இது டைட் பண்ணும்போது என்ன ஆகும்னா வண்டி நல்லா க்ரிப்பாக சுற்றாமல் வீலு பூமியோட பூமி அமுத்தி பிடிக்குது. அந்த வீடியோவில் காட்டுறேன், வீடியோவில் கண்டிப்பாக உங்களுக்கு புரியும் எப்படி ஓட்டுறாங்கன்னு.
எப்படின்னா இது ஃபுல்லாக ஃபுல்லாக டைட் ஆகும்போது என்ன ஆகும்னா, இது நல்லா இந்த இந்த ஊக்கு போய் நல்லா க்ரிப்பாக இது பிடிச்சிருச்சுன்னா வீலை அமுத்திடும். அப்புறம் பாருங்கள், இந்த கை ஃபுல் டைட் இருக்கிறனால வீலை அமுத்தி பிடிக்கும்போது என்ன ஆகும்னா இது வீல் நல்லா க்ரிப்பாக பிடிக்கி நிற்கும். எப்படின்னா கொஞ்சம் மேலே போத போதன்னு இருக்கிற மண்ணை தள்ளிட்டு அந்த அடியில் இருக்கிற பூமிக்கு அப்படியே நல்லா கப்புன்னு க்ரிப்பாக அமுத்தி பிடிக்கும். அப்படி அமுத்தி பிடிக்கும்போது என்ன ஆகும்னா ஃபுல் டயரும் எப்படின்னு பார்த்தாலே தெரியும், இந்த ஃபுல் டயரும் மொத்தமாக அப்படியே குப்புன்னு அமுத்தி பிடிக்கிறனால உங்களுக்கு மேடு நைன்ட்டி ஃபைவ் பர்சன்ட் ஏறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கு மேலே நீங்கள் ஏறலைன்னா அதுக்கு மேலே நம்ம ஏதாச்சும் வண்டி கட்டி தான் இழுத்தாலும் இல்லை வேறு மெத்தடு ஏதாச்சும் தான் பண்ணி பார்க்கணும். மேக்ஸிமம் இந்த அளவுக்கு பண்ணும்போது ஏறுது, நாங்கள் ஏற்றிருக்கோம். ஆனால் ஜாக்கிரதையாக இருக்கணும். ஏற்றும் போது என்ன ஆகும்னா வண்டி அழுக்காக தூக்கின்னு போவோம். இதோ இந்த இந்த வளைஞ்சி ஏறுற மேடு இப்போ அப்படியே அப்படியே வலியும், அப்படியே அது மேடு அப்படியே ஏறும்போது இடத்துலலாம் நீங்கள் ஒன் சைடு பிரேக் போட்டு க்ளீனாக வளைச்சி க்ளீனாக ஹைட்ராலிக் ஆப்ரேட் பண்ணி ஏற்றுனா கண்டிப்பாக ஏறும். இதே ரொம்ப ஹைட்டாக்கும்போது ஏறுறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு தான், இந்த டயர் கம்மியாக இருக்கிறனால. வீடியோ பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் வீடியோ அது எப்படி டிராக்டர் ஏற்றுறாங்கன்னு. இதே டிராக்டர் தான் பாருங்கள், இப்போ தான் மூவ் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு சிங்கிள் பாருங்கள் எப்படி ஏற்றுறாங்கன்னு பாருங்கள். இந்த பாருங்கள் எவ்வளோ வீலு ஸ்லிப் ஆகுதுன்னு பார்த்தாலே தெரியும். பாருங்கள் பாருங்கள் வீல் அப்படியே ஸ்லிப் ஆகுது, சுத்தமாக ஏறவே இல்லை. அது அது வந்து என்ன காரணம்னா டயர் சுத்தமாக இல்லை, அதுதான் காரணம். இப்போ பாருங்கள் கையை டைட் பண்ணி ஏற்றுறாங்க, எப்படி ஏற்றுறாங்கன்னு. கண்டிப்பாக நிறைய பேருக்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கோல்டன்.
இது டேங்கரு, டேங்கர் வந்து செம வெயிட்டு அதிகம் தான். பாருங்கள் கையை டைட் பண்ணுறாங்க பாருங்கள், டைட் ஆயிடுச்சு கையை. பாருங்கள் எந்த அளவுக்கு போதும் பாருங்கள், அப்படியே வீல் தூக்கும். ட வீல் கையை டைட் பண்ணிங்கனாலும் தூக்கும். வீல் பாருங்கள் சுத்தமாக கிரிப்பு எப்படி போகுதுன்னு, வீல் சுத்தமாக ஸ்லிப்பே ஆகாது. அந்த அளவுக்கு அதை டைட் பண்ணும்போது வீல் அவ்வளோ சீக்கிரம் ஸ்லிப் ஆகாது. மேக்ஸிமம் இந்த மாதிரி ஏற்றும்போது ஒரு சில மேடுகளை ஏற்றலாம், ஒரு சில மேடுகளை ஏற்ற முடியாமல் போகலாம். ஆனால் ஒரு சின்ன ஒரு எப்படின்னா ஒரு சின்ன மெத்தட், ஒரு சின்ன சின்ன மேடுகளை ஏற்றுருக்கு. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல வீடியோ பார்க்கலாம். Thank you.